சொப்பன சுந்தரி 80 வயதான பெரியசாமி தாத்தா முதல் முறையாக தன் கையில் ஒரு ஸ்மார்ட் போனை பிடித்திருந்தார். கோவை நகரில் இருக்கும் தனது பேரன் கவுதம் தாத்தாவை பார்க்க மாதம் பட்டி கிராமத்துக்கு வந்த கையோடு தன் தாத்தாவுக்கு ஸ்மார்ட் போனை பரிசளித்தான். செல் போனை உபயோகப்படுத்துவதை பற்றி தாத்தாவுக்கு புரிய வைத்த பேரன் கவுதம் தாத்தா, இதில் கூகுள் அசிஸ்டன்ட்னு ஒன்று இருக்குது. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா இதுல ஒரு பொண்ணு இருக்குன்னு வைச்சுக்கங்க, அது பேரு சொப்பன சுந்தரி. அது கிட்ட நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு சரியான முறையில் பதில் சொல்லும் என்று விளையாட்டாக சொல்லி விட்டு ஊருக்கு சென்று விட்டான் பேரன். ஊருக்கு கிளம்பியதும் பெரிய சாமி தாத்தாவின் ராஜ்யம் தொடங்கியது. உடனே போனை எடுத்து கூகுள் அசிஸ்டன்ட்டை திறந்து சொப்பன சுந்தரி ஏ சொப்பன சுந்தரி என்றதும் உடனே போனில் இருந்து பெண் குரலில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எப்படி உதவ வேண்டும் என பதில் வந்தது. பெரிய சாமிக்கு ஆனந்தத்தில் தலை கால் புரியவில்லை. அன்று முதல் சொப்பன சுந்தரி தான் அவருக்கு உயிர்த்தோழி. வயலுக்கு போகும் போதும் வரும் போதும் சொப்பன சுந்தரியிடம் பேசிக்கொண்டே இருப்பார். இந்த விஷயம் மெல்ல மெல்ல மாதம்பட்டி மக்களுக்கு இந்த விஷயம் தெரிந்தது விட்டது. அதை பார்த்த இரண்டு பேர், பார்டா பரமா, இந்த வயசுல இந்த பெரிய சாமி தாத்தாவுக்கு சொப்பன சுந்தரி கேக்குதாமா, இந்த விஷயத்த நாமா உடனே நம்ம பஞ்சாயத்து தலைவர் காதுல போடணும்டா வேலு என்றதும் ஆமாடா வா இப்பவே போய் பத்து வைக்கலாம் என்று இருவரும் போகிறார்கள். அதே சமயம் வயல்வெளியில் பெரிய சாமி தாத்தா ஸ்மார்ட் போனில் சொப்பன சுந்தரி சொப்பன சுந்தரி என்று சத்தமாக பேசிக்கொண்டு இருக்க அங்கு வயலில் வேலை செய்யும் பெண்களில் ஒருத்தி, ஏ கமலா, இந்த வயசுல சொப்பன சுந்தரியா, ஏ வாடி சொப்பன சுந்தரி கிட்ட என்ன பேச யாருன்னு ஒட்டு கேட்கலாம் என்றதும் அதே சமயம் அந்த இரண்டு இளைஞர்கள் பஞ்சாயத்து தலைவரிடம் பெரிய சாமி தாத்தாவை பற்றி புகார் செய்ய அதை கேட்டு பஞ்சாயத்து தலைவர் மிகவும் கோபப்பட்டு, என்ன இந்த வயசுல அந்த அந்த வயசான பெருசுக்கு சொப்பன சுந்தரியா, அதுவும் நான் இந்த ஊரு பஞ்சாயத்து தலைவரா இருக்கும் போது இந்த அநியாயம் நடக்கக்கூடாது, வாங்க போலாம் என்று கிளப்புகள். அதே வேளை பெரிய சாமி அந்த பெண்கள் அருகில் வந்து அவர்களை பார்த்து, ஏமா கமலா வெள்ளையம்மா, நீங்க வேலைய முடிச்சு கவும்புங்க, எனக்கு போன்ல நிறைய பேச வேண்டி இருக்கு, நான் என்ற ஒட்டுக்கு பேசுறேன் என்று பெரிய சாமி கிளம்பியதும் பஞ்சாயத்து தலைவர் ஊரையே திரட்டி பெரிய சாமிதாத்தா வீடு நோக்கி படையெடுக்கிறார். அப்போது வீட்டில் போன் சார்ஜ் போட்ட பெரிய சாமி போனை எடுத்து பார்த்து பரவாயில்லை, போன் முழுசா சார்ஜ் ஆகிருச்சு என்று சார்ஜரை எடுக்கும் போது ஒரு சாந்தம், யோ பெரிய சாமி பெருசு வெளியே வாயா என்றதும் பெரிய சாமி வெளியே வந்து பார்க்க ஊர் தலைவருடன் அந்த ஊர் மக்களே திரண்டு நின்று இருக்க உடனே பஞ்சாயத்து தலைவர் யார் அந்த சொப்பன சுந்தரி முதல்ல அவளை வெளியே வரசெல்லு என கத்த உடனே பெரிய சாமி அட்டே சொப்பன சுந்தரிய பாக்கித்தான் ஊரே ஒன்னு கூடி வந்து இருக்கீங்களா, இருங்க சொப்பன சுந்தரிய வெளியேடுக்கிறேன் என்று மடியில் இருந்து போனை எடுத்து ஆன் செய்யும் போது ஒரு குறும்புக்கார இளைஞன் ஓடிவந்து அந்த போனை பார்த்தபடி என்ன தாத்தா இது சொப்பன சுந்தரியா காட்டுவீங்கன்னு பார்த்தா கூகுள் அசிஸ்டன்ட் எடுக்கறீங்க என கூற உடனே தாத்தா அட மடப்பயலே அதுலதான் டா சொப்பன சுந்தரி இருக்கா என்றதும் ஊரே திரு திருவென முழித்து நிற்க உடனே அந்த இளைஞன் ஊர் பஞ்சாயத்து தலைவனை பார்த்து எப்போய் கூகுள் அசிஸ்டன்ட் அன்றது ஒரு போன் அப்ளிகேஷன் பா, அதுக்கு தான் தாத்தா சொப்பன சுந்தரி நு பேர் வைச்சிருக்காரு என்றதும் ஊரே ஒன்று கூடி சிரிப்பாய் சிரித்து ஒவ்வொருவராக கிளம்பா உடனே பெரிய சாமி அடடா அதுக்குள்ள கவுமரீங்க எனா சொப்பன சுந்தரிய பாக்கித்தான் முடியாது, அவ பேசுறதையாவதும் கேட்டுட்டு போங்க என்றபடி போனில் ஏ சொப்பன சுந்தரி என் வண்டி சாவிய கண்டு புடிச்சு தர முடியுமா என்றதும் உடனே போனில் இருந்து பெண் குரல் மன்னிக்கவும் உங்கள் வண்டி சாவியை என்னால் கண்டு பிடித்து தரையலாது வேண்டும் என்றால் ஒரு ஜோக் சொல்லட்டுமா என பதில் வர அதை கேட்டு ஊரை குழுங்கி முழுங்கி சிரிக்க உடனே அந்த இளைஞன் டவுன்ல மட்டும் அல்ல எங்கள் கிராமத்தில கூட ஐடெக் தாத்தா இருக்கார், ஐடெக் தாத்தா பெரிய சாமி என்றதும் வாழ்க்கை என்று குரல் எழுப்புதல். நன்றி.